thiraikural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது என்னதான் வந்து புதிய திரைப்படங்கள் ஏராளமாக வந்துக்கிட்டே இருந்தாலும் இந்த பழைய திரைப்படங்களுக்கு இருக்கிற மவுசே தனி தான் அப்படின்னு சொல்லணும். என்னன்னா CAPTAINPRABAKARAN, எஸ், நமது புரட்சி கலைஞர் Captain Vijayakanth அவருடைய பிறந்த நாள் வர 25ஆம் தேதி வரப்போகுது. அதை முன்னிட்டு ஆகஸ்ட் 22, அதாவது நாளைக்கு இந்த படம் பிரம்மாண்டமாக திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகுது. ஒரு ரீ ரிலீஸ். இது வந்து நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய 100வது திரைப்படம். இந்த 100வது திரைப்படத்தை இயக்கியிருப்பது rkselvamani. கதை, திரைக்கதை, டைரக்ஷன் rkselvamani. வசனம் யார் சார்? வசனம் யார் சார் கேட்கலாம். அந்த வசனம் தான் liyakathalikan. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் கேப்டனுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியிலேயே. கேப்டன் அவர்கள் வந்து ஏராளமான படங்கள் பண்ணியிருந்தாலும் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த போலீஸ் கதாபாத்திரங்கள் நடித்து ஏற்று நடிக்கும் போதெல்லாம் அவருக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு அப்படின்னு எப்பவுமே சொல்லுவாங்க. அதில் நான் அடிக்கடி சொல்லுவேன், கேப்டன் அவர்கள் வந்து பார்க்கறதுக்கு ஒரு மஃப்டியில் வந்த போலீஸ் மாதிரியே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி. இப்போல்லாம் அந்த படத்துக்காக இப்போது சில நடிகர்கள் வந்து ஹேர் கட் பண்ணுறது, நாங்கள் போலீஸ் கெட்டப்பில் நடிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு காப் மாதிரி கட் பண்ணிக்கிறதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆரம்பத்தில் நார்மலாக தான் இருந்தார். அப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு போலீஸ் காப்பாக வரீங்க அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதுலேயும் குறிப்பாக சத்ரியன், CAPTAINPRABAKARAN இதெல்லாம் அவரோட ஹேர் ஸ்டைல் வந்து நல்லா ஒட்ட வெட்டியிருப்பார். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கதாபாத்திரம் நடிக்க போகிறோம் அப்படின்னோடனே அந்த கெட்டப்புக்காக மாறுறது. அண்ட் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் வந்து டயலாக் தான். சார் வீரபத்ரனை தேடி போறீங்களே, ஆபத்து இல்லையா அப்படின்னுவார். ஆபத்து இருக்கு, எனக்கு இல்லை அவனுக்கு அப்படின்னு. அதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த படம் வந்து ஒரு முக்கியமான ஒரு நபரை பற்றின ஒரு ரியல் ஸ்டோரியை மிக்ஸ் பண்ணி எடுத்தது தான். அதாவது நமது சந்தன கடத்தல் வீரப்பன் அவர்கள் அவருடைய ஸ்டோரியை, அவர் என்ன மாதிரி இருந்தது, என்ன மாதிரி சூழ்நிலை, எப்படியெல்லாம் வந்து அரசியல்வாதிங்க சப்போர்ட் பண்ணாங்க, எப்படி காவல்துறை வந்து தேடி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத ஒரு கற்பனை கதையாக. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சந்தன கடத்தல் வீரப்பன் அவர்கள் பார்த்துருக்கீங்க, இப்போ எல்லாருமே பார்த்துருப்பீங்க அவர் எப்படி இருப்பார்னு. ஆனால் இந்த படத்தில் வந்து முழுக்க முழுக்க கற்பனையாக மன்சூர் அலிகான் அப்படின்னு ஒருத்தரை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் வந்து அவர் பார்க்கறதுக்கே, அதாவது என்னன்னா கிட்டத்தட்ட இந்த படம் வந்து அவர் அமைஞ்சது அப்படின்னு தான் சொன்னோம். அமைஞ்சதுன்னா என்னன்னா, ஷோலே அப்படிங்கிற படம், அது வந்து 1975 அமிதாப் பச்சன் அவர்களும் தர்மேந்திரா அவர்களும் நடித்த ஒரு படம். அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அம்ஜத் கான் அறிமுகமாயிருப்பார். அம்ஜத் கான் வந்து அந்த படத்துல பயங்கர டெரரா இருப்பார். கபார் அப்படின்னு அப்படி பயங்கரமா வருவார். ஆனால் அம்ஜத் கான் வந்து குழந்தை மாதிரி பார்க்கறதுக்கு. அது மாதிரி இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேம் கைண்ட் ஆஃப் அந்த ஒரு குதிரை ஃபைட்டு, ட்ரெயின், அதுக்கப்புறம் வந்து இந்த காட்டுக்குள்ள தனியாக வாழ்றது, தனக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள். அப்போ என்ன பண்ணாங்கன்னா அம்ஜத் கான் மாதிரியே மன்சூர் அலிகான். இதில் மன்சூர் அலிகான் பார்க்கறதுக்கு அவ்வளோ டெரராக இருப்பாப்ல. அந்த கண்ணும் அவர் பேசுகிற டயலாகும் அப்படி இருக்கும். ஆனால் என்னன்னா இப்படிதான் வீரப்பன் இருப்பாரான்னா இல்லை, அது டோட்டலி டிஃப்ரெண்ட். ஆனால் இந்த படத்தை பார்த்துட்டு பாதி பேர் அதுக்கப்புறம் தான் வீரப்பனை வந்து பத்திரிகையில பார்த்தாங்க. பார்த்துட்டு சார் இவரு வீரப்பனே இல்லை சார், வீரபத்ரன்னா அப்படி இருக்கணும் அப்படின்னாங்க. அதனால வந்து அந்த உடலே வந்து பயங்கர ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஆஜான் பாகுவா பயங்கர ஒரு டெரரா இருப்பாப்புல. ஆனால் இந்த படத்துல மற்ற சக ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது புலன் விசாரணையில வில்லனா நடிச்ச நமது சரத்குமார் வந்து இந்த படத்துல நண்பனா நடிச்சிருப்பார். அதுதான் நம்ம கேப்டன் Vijayakanth உக்கு ஃப்ரெண்டா வருவாரு. அவருக்கு ஜோடியாக யார் அப்படின்னு பார்த்தோன்னா ரம்யா கிருஷ்ணன். இந்த படத்துடைய மியூசிக் இசைஞானி இளையராஜா அவர்கள் பட்டையை கிளப்பியிருப்பார். அதாவது இன்னைக்கும் வந்து அந்த மியூசிக் வந்து ஒரு அப்படியே மைண்ட்லேயே ஓடிட்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக்கு. அப்புறம் இந்த படத்துடைய பாடல்கள், பாசமுள்ள பாண்டியர் அப்படிங்கிற பாட்டாக இருக்கட்டும், ஆட்டமா தேரோட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி பாடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. காரணம் என்னன்னா இந்த படத்துடைய பெப்பு குறையாம எங்கேயுமே அதோடைய வேகம் குறையாம இல்லை, அந்த பாட்டும் அதே மாதிரி ஒரு ஸ்பீட்ல இருக்கும். பாசமுள்ள பாண்டியரு அப்படின்னு அப்படியே அந்த டட்டக்கு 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 டின் டின் டட்டக்கு டட்டக்கு டட்டக், அது வந்து மியூசிக்கே ஒரு எந்த இடத்துலையுமே வந்து கொஞ்சம் குறைஞ்சி நார்மலா அப்படிலாம் வராது. அதுக்கப்புறம் ஒரு மெலடி சாங் ஒன்று இருக்கு, சரத்குமாருக்கும் நமது ரம்யா கிருஷ்ணன் அவங்களுக்கும் ஒரு மெலடி சாங் இருக்கு. ஸோ இந்த படத்துல உள்ள பாடல்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துடைய சண்டை காட்சிகள் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த காட்டுக்குள்ளே தான். இந்த காட்டுக்குள்ளே ஷூட் பண்ணுறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த படத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதாவது rkselvamani ஒரு தடவை சொன்னார், இந்த படத்துக்காக லொக்கேஷன் ஹண்ட்டுக்கே வந்து ஒரு 15-20 நாள் நாங்கள் போயிட்டு வந்தோம். போயிட்டு அந்த காட்டில் இருந்து பார்த்து இதெல்லாம் இங்கே எடுக்கலாம் இங்கே எடுக்கலாம்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து யோசிச்சு அதுக்கப்புறம் பண்ணது. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமது வீரப்பன் அவர்கள் இருந்த ஏரியா அப்படின் போது சத்தியமங்கலம் காட்டுப்பகுதி. ஸோ இந்த சத்தியமங்கலம் காட்டுப்பகுதினா அதே மாதிரி கொஞ்சம் ரிசம்பிளன்ஸ் வேணும். அங்கே போய் எடுக்க முடியாது இல்லை, அப்போ அவர் இருந்தார் வீரப்பன். அதனால வந்து அதே மாதிரி ரிசம்பிளன்ஸ் வேணும். அந்த மாதிரி ஒரு ரிசம்பிளன்ஸ்க்கான இடத்தை தேடி கண்டுபிடிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய டயலாக் மிக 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 பெரிய ப்ளஸ். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா liyakathalikan அவர்கள் வந்து எப்பொழுதுமே எனக்கு liyakathalikan அவர்கள்ட்ட பிடிச்சது, ஒரு கமர்ஷியல் படம், அரசியல் வசனங்கள்னாலும் சரி, ரொமான்டிக் வசனங்கள்னாலும் சரி, ரெண்டுமே பட்டைய கிளப்புவார். அது ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ரைமிங், அந்த இடத்துல அந்த வார்த்தைக்கு ஒரு வார்த்தையில் ஒரு ஜாலம், இது எல்லாமே இருக்கும். அந்த வகையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீனு. இந்த சீனை நான் அப்போ தேட்டரில் பார்த்தேன். எனக்கு இப்போ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது மறுபடியும் கேப்டன் வரேன்னா தேட்டரில் பார்க்கறதுக்கு. காரணம் என்ன, அந்த ஒன் பர்டிகுலர் சீனுக்கு தான். கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு சீன் வரும். அந்த இடத்துல அந்த போலீஸ் உயர் அதிகாரி உட்கார்ந்துருப்பாரு, Vijayakanth வருவார். Vijayakanth வந்தோன்னே அங்கே பேசுவார், இது ஒன்றும் ஓ ஆஃபீஸ் இல்லை, கலெக்டர் ஆஃபீஸ் அப்படின்னு.
அல்டிமேட்டாக இருக்கும் அந்த சீன். ஆக்சுவலாக அந்த சீனுக்கு அப்புறம்தான், கேப்டன் பிரபாகரனுக்கு அப்புறம்தான் அதே மாதிரியான ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் சீனு தளபதி படத்தில் இடம்பெற்றுச்சு. ஸோ தளபதியில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த சீனையே இன்னும் கொஞ்சம் வேற ஒரு லெவலில் வந்து பர்சீவ் பண்ணியிருப்பார் மணிரத்னம் அவர்கள். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். அண்ட் இந்த படத்தோட டைட்டிலில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஒரு கதாநாயகன் நம்ம Tamil cinema வில் அவர் வந்து மக்களுக்கு நன்றி சொல்கிறது. நீங்கள் இப்போவும் அதை போடுறாங்களான்னு எனக்கு தெரியல, டிஜிட்டலைஸ் பண்ணதுக்கப்புறம். இது என்னுடைய 100வது படம், என்னுடைய மக்களுக்கு, ப்ரொடியூசருக்கு, டைரக்டருக்கு, டெக்னீஷியனுக்கு, விநியோகஸ்தர்களுக்குன்னு எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிப்பார். முதல்ல எடுத்தோடனே Vijayakanth அவர்கள் வந்து இப்படி வணக்கம் சொல்லி அந்த மாலை போட்டு அந்த ஒரு அருமையாக இருக்கும். அந்த அமைப்பே ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த டைட்டில் கார்டே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அது மாதிரி இதில் தான் வந்து இந்த நெத்தியில் டார்ச் வச்சுக்கிட்டு அந்த டக்கு டக்கு டக்குன்னு அந்த காட்டுக்குள்ளே போகிற ஷாட், அது கிட்டத்தட்ட வந்து அந்த ஆட்டமா தேரோட்டமா பாட்டில் தான் அந்த அந்த ஷாட் ஆரம்பிக்கும், நெத்தியில் டார்ச் வச்சுட்டு வர்றது. இதெல்லாம் பார்த்துட்டு பல பேர் அப்போ வந்து டார்ச் லைட் எடுத்து நெத்தியில் ரிப்பன் போட்டு கட்டிக்கலாம் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் வாய்ந்த ஒரு திரைப்படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. தமிழ்நாடே வெற்றியாக அதை கொண்டாட போகுது. புரட்சி கலைஞர் கேப்டன் படம்னாவே என்றைக்கும் ஒரு தனி சிறப்பு தான். இதில் இன்னும் சிறப்பு, இந்த படம் கம்ப்ளீட்டாக டிஜிட்டலைஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக டிஜிட்டலைஸ் பண்ணும்போது இந்த புத்தம் புதிய காப்பி அப்படின்னுவான்ல, அந்த மாதிரி இது. ஸோ இந்த மாதிரி பழைய படங்கள் இந்த மாதிரி புது காப்பியில் பார்க்கறதுக்கே ஒரு தனி சிறப்பு தான். கண்டிப்பாக தேட்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த படத்தை இது வரைக்கும் நீங்கள் வந்து டிவியில் பார்த்துருப்பீங்க, ஒரு டிவிடியில் போட்டு பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த படத்தை கண்டிப்பாக அந்த பெரிய ஸ்க்ரீனில், ஒரு லார்ஜ் ஸ்க்ரீனில் இந்த படத்தை பார்க்குறப்போ, அந்த குதிரை ஃபைட்டை பார்க்குறப்போ, இப்போ அது மாதிரி ஒரு ஃபைட்டை எடுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான காட்சி இந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக தேட்டர் போங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. thiraikural like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.